கொடைக்கானலில் தடை செய்யப்பட்ட தூத்தூர் நீர்வீழ்ச்சிக்கு செல்ல 500 முதல் 1000 ரூபாய் வரை வசூல் செய்யும் உள்ளூர் வழிகாட்டியின் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் அருண் பிரகாஷ் வழங்க கேட்கலாம். அருண் பிரகாஷ், தடை செய்யப்பட்ட தூத்தூர் ஏரிக்கு கட்டணம் வசூலிக்கப்படுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அங்குள்ள சுற்றுலா பயணிகள் என்ன புகார்களை முன்வைக்கிறாங்க?
வணக்கம் ராஜலட்சுமி. கொடைக்கானலில் தடை செய்யப்பட்டுள்ள வெள்ளி நீர்வீழ்ச்சி பகுதிகளுக்கு சமீப காலமாக இளைஞர்கள் அதிகமாக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் ஒரு சில அருவிகள் உயிரிழப்புகளும் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கொடைக்கானல் சுற்றுலா பயணிகள் அமைந்துள்ள வழக்கமாக செல்லக்கூடிய சுற்றுலா தலங்களை விட இது போன்ற தடை செய்யப்பட்டுள்ள சுற்றுலா தலங்களை தேடி செல்வது தொடர்கதையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கொடைக்கானலில் இருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கூக்கால் கிராமத்தை வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள துத்தூர் நீர்வீழ்ச்சி அமைந்துள்ளது. இந்த நீர்வீழ்ச்சி வழித்தடங்கள் இல்லாமல் ஆபத்து நிறைந்த முகடுகள் பகுதியில் அமைந்துள்ளது. இந்த துத்தூர் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்வதற்கு வனத்துறை தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கூக்கால் கிராமத்தில் உள்ள சிலர் சுற்றுலா வழிகாட்டி என்று கூறி அப்பகுதியில் வரும் இளைஞர்களிடம் தலைக்கு 500 முதல் 1000 ரூபாய் வரை வசூலிப்பதாகவும் அதில் வனத்துறை அதிகாரிகளுக்கு பங்கு உள்ளதாகவும் கூறி வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது. தனலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அருண் பிரகாஷ்.
ஏன் கஞ்சி குடிக்காம உட்காந்துட்டு இருக்கேன் தம்பி, யாரும் இறக்காம, யாரும் கீழே இறக்காம.
என்ன பண்ணணும்?
நான் காலையில இருந்து 9 8 மணில இருந்து இங்க உட்காந்துருக்கேன்.
അതെ, കഞ്ഞി കുടിച്ചാൽ 2000 രൂപ വെറുതെ പോവല്ലോ.
உங்களுக்கு மேலே கீ கொடுத்தாச்சு. ആ ഗൈഡ് വന്നാക്കെ. ആ அதுதான் கைடு. ഞാൻ കേട്ടിട്ട് അവിടെ ഗൈഡ് ഇല്ല சொல்லியாச்சு. 2000, ரெண்டு பேருக்கு 2000. അവർക്ക് ഒരാൾക്ക് 500 രൂപ. അപ്പൊ പ്രശ്നമില്ല. അപ്പൊ ഫോറസ്റ്റ് പ്രശ്നമില്ല.
ஃபாரஸ்ட்டுக்கு காசு கொடுக்காத.
ഫോറസ്റ്റ്
ഇപ്പൊ തന്നെ കാര്യം മനസ്സിലായില്ലേ എന്തിനാന്നില്ലേ പൈസക്ക് തന്നെ.
പോകണമെന്നാ എന്നാ பண்ணணும்?
ஏன் கஞ்சி குடிக்காம உட்காந்துட்டு இருக்கேன் தம்பி, யாரும் இறக்காம, யாரும் கீழே இறக்காம. நான் காலையில இருந்து 9 8 மணில இருந்து இங்க உட்காந்துருக்கேன்.
അതെ, കഞ്ഞി കുടിച്ചാൽ 2000 രൂപ വെറുതെ പോവല്ലോ.
உங்களுக்கு மேலே கீ கொடுத்தாச்சு. ആ ഗൈഡ് വന്നാക്കെ. ആ അത്.